திருப்பூர் மாவட்டத்தில் சண்முகவேல்னு சொல்லி மக்கள், அதாவது எப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரியக்கூடிய சண்முகவேல் என்பவரை வந்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். எப்படின்னா வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி சமூக விரோதிகளை உடனடியாக தமிழக தமிழக அரசு வந்து துப்பாக்கியை பயன்படுத்தி இவர்களுக்கு வந்து தீர்ப்பு எழுதணும். அவருடைய பிள்ளைகள், அவருடைய அந்த அந்த சப் இன்ஸ்பெக்டருடைய குழந்தைகள், பிள்ளைகள் வந்து நம்ம அப்பா வந்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்துருவாரு, இரவு பொழுது ஆயிட்டு வீட்டுக்கு வந்து மனைவி அனைவரும் எதிர்பார்த்து இருந்திருப்பாங்க. காக்கி சட்டை நம்ம உடம்புல போட்டிருக்கோம், நம்மளை யாரும் அசைக்க முடியாது, நாம மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம போய் களமிறங்கி நிற்கும் அப்படின்னு இந்த நினைப்புலதான் அவர் போயிருப்பாரு. காக்கி சட்டை மேல ஒரு நம்பிக்கையில தான் போயிருப்பாரு. அந்த காக்கி சட்டையோட அவரை கழுத்தை வெட்டி கொல்றான் அப்படின்னு சொன்னா அவன் வந்து ஒரு எப்படி பப்ளிக்ல நடமாட விட்டோம்னா இந்த பாப்பா வந்து நடமாட முடியுமா? அதனால தமிழக அரசு உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு துப்பாக்கியை பயன்படுத்த வேண்டும் என்று துப்பாக்கி முனையில் தீர்ப்பு எழுதணும்னு சொல்லி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த குடும்பத்திற்கு, சண்முகவேல் ஐயா அவருடைய குடும்பத்திற்கு எங்களது ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.